ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியான மீன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுச்சு. அதனால முழுவதும் நீங்க பார்த்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது இந்த வருஷம் வந்து மார்ச் 29ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 2027 ஜூன் மாதம் வரையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒரு 2.5 வருஷம் நடக்கும். முழுவதுமே நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ஜென்ம சனியை நீங்க கடந்து செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்கள் மெகா கூட்டணி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்படுது. சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த 5 கிரகமும் வந்து பாத்தீங்கன்னா ராசியில ஜென்மத்துல அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள், பல மன உளைச்சல்கள், நிம்மதியற்ற சூழல், இது போல விஷயங்கள் அப்பப்ப நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது ஒரு தெளிவான முடிவு உங்களால எடுக்க முடியாது. அதாவது உங்க பேச்சு, ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ ஒரு சில பங்கம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். மன உளைச்சல் அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுறதால முழுவதும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா தான் நீங்க கடந்து செல்ல வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 கிரகத்துடைய சேர்க்கை அப்படிங்கிறது நேர் 7ஆம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களால வளர்ச்சி, வாழ்க்கை துணைவியால மகிழ்ச்சி, இது போல சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு பெருசான அமைப்பு அப்படிங்கிறது பெருசா இல்லை. பொதுவா குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதி வரையும் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல இருக்கிறாப்ல. 3ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து நீசம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுத்துறதுல ஒரு சில பங்கம் ஏற்படுத்துறது, தனஸ்தானங்கள் உயரக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானங்கள் உயரக்கூடிய நிலை இந்த மாதத்துல இல்ல. வீண் விரய செலவு அப்படிங்கிறது அதிகமா ஏற்பட்டுரும். அதாவது தனஸ்தானாதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி வரையுமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா நீங்க பேசுறது ரொம்ப நல்லது. யாரிடமும் தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது, பழகிறது, இது போல விஷயங்கள் வேண்டாம். நீங்க யாருக்காவது ஐடியா கொடுக்க போவீங்க, அது உங்க பேச்சை கேட்டு அவங்க செயல்படுத்துவாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உங்க பேர் தான் கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். அதனால அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்குற விஷயங்கள், இது போல விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல வேண்டாம். முயற்சி ஸ்தானாதிபதி 3ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசியில வந்து உச்சம் அடைகிறாப்ல, 3ஆம் இடத்துல குரு இருக்கிறாப்ல. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்றது. முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இளைய சகோதரர்களால நன்மைகள் ஏற்படுறது, அவங்களால ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தினாலும் அவருடைய பார்வை பலனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பாப்பாவுல 7, 9, 11ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது, அதாவது நண்பர்களால ஆதாயங்கள், பூர்வீக சொத்தால தந்தையால ஆதாயங்கள், அதே போல மூத்த சகோதரர்களால உங்களுக்கு ஆதாயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏற்படுமே தவிர குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும். நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் ராசியில வந்து நீசம் அடைகிறாப்புல சுகஸ்தானாதிபதி. பொதுவா என்னதான் சுகஸ்தானாதிபதி நீசம் அடைந்தாலும் சுக்கிரன் அங்க உச்ச நிலையில இருக்கிறதால நீசபங்க ராஜயோக அமைப்பு ஏற்படுது. அதாவது வீட்டுல வந்து மின்சாதன பொருட்கள் பழுது ஏற்படுறதோ, உடல் சார்ந்த பிரச்சனைகள், வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதோ, தாயாருக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதோ, இது போல விஷயங்கள் ஏற்படும். சுகஸ்தானாதிபதி நீசம் அடைந்தாவே வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கையில ஒரு பங்கம் ஏற்படுத்துறது, ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துறது, இது போல விஷயங்கள் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுறதால கொஞ்சம் அதிகமா கூடுதலா பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்க வெளியில செல்றது ரொம்ப நல்லது. பள்ளி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அப்பப்போ ஒரு சில தடங்கள் தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க படிக்கிறது ரொம்ப நல்லது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக காதலர்களை பொறுத்த வரைக்கும் கசப்பான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது காதலர்களுக்குள்ள சண்டை சச்சரவு வர்றதோ, கருத்து வேறுபாடுகள் வர்றதோ, ஒரு சில பிரிவுகள் ஏற்படுறதோ, ஒரு சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான அமைப்பு அப்படிங்கிறது பெருசா இல்லை. குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. கோவில் குளங்கள் அதிகமா செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆறாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்மத்தில் அமர்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிரியோட காசு உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது கடன் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, கடன் வாங்கி குடும்ப செலவு பண்றது, இது போல சூழ்நிலை ஏற்படுறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சூரியனை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி வரையும் ராசியில இருப்பாப்ல. 14ஆம் தேதிக்கு பிறகு குடும்பஸ்தானத்துல உச்சமடைகிறாப்ல. பொதுவா குடும்பத்திற்காக அதிகமா கடன் பெறக்கூடிய நிலை ஏற்படுறது, ஒரு சில வம்புகள் வர்றதோ, ஒரு சில பகைகள் வர்றதோ, ஒரு நோய் நொடி வர்றது, இது போல விஷயங்கள் ஏற்படும். பொதுவா ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது வலுக்க கூடாது. அப்படியே ஆறாம் அதிபதி வலுத்தாலும் ராசிலையும் குடும்பஸ்தானத்திலையும் அமர்வது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து கேது இருக்கிறாப்புல. ஏழாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசியில வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடையிறது அப்படிங்கிறது இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். பூர்வீக இடத்தை விட்டு வெளியில போய் வாழக்கூடிய நிலை ஏற்படும். பல நபர்களுக்கு வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா இந்த மாதத்துல வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில உங்களுக்கு ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து உச்ச நிலையில இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள், அதாவது பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு உடல் சார்ந்த பிரச்சனையோ, தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வர்றதோ, ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றதோ இது போல சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், அங்காளி பங்காளியால வாக்குவாதங்களோ இல்ல தகராறோ இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பார்த்து கவனமா இருங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பேசி அதை அப்பப்ப முடிச்சு விடுறது ரொம்ப நல்லது. பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையா வளரக்கூடிய நிலை ஏற்படும். அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை உடனே முடிச்சிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். லாபஸ்தானாதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல அமர்வது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா லாப நோக்கோடு செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது முதல் திருமணம் எனக்கு தோல்வியில முடிஞ்சிருச்சு, நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நான் வரன் பார்த்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமா இந்த மாதத்துல ஒரு வெற்றி வாய்ப்புகள், அதாவது இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தை சுமூகமா முடியக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வை அங்க இருக்கிறதால செவ்வாயோடைய நீச பார்வை 11ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது சகோதரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒற்றுமை உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா வாய்ப்புகள் இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். 12ஆம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் அமர்வது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சிறுதூர பயணங்கள் மூலமான வீண் விரய செலவுகளோ இல்ல நெடுந்தூர பயணங்கள் மூலமான ஒரு சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய நிலையோ ஏற்படும். பொதுவா 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சரியான டயத்துக்கு சாப்பிட்டு தூங்க முடியாத நிலை ஏற்படும். பொதுவா வந்து கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய நிலையோ இல்ல அப்பப்போ சில மன உளைச்சல்களோ வேலை பளுவோ இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா 10ஆம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேலதிகாரி தொல்லை இது போல விஷயங்கள் பொதுவா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. 3ஆம் தேதி வரையும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்கறதால கொஞ்சம் கடுமையான வேலை பளு அப்படிங்கிறது 3ஆம் தேதி வரையும் இருக்கும். அந்த 3ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போறதால செவ்வாயோடைய பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லா பணி சுமை அப்படிங்கிறது குறையும், மன உளைச்சல் அப்படிங்கிறது குறைந்து செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.